Praise the Lord. J C S Ministries Chennai YouTube channel மூலியமா, டெய்லி ஹனி மூலியமா உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த நாளில் கூட, இந்த ஓய்வு நாள்லையும் தேவன் நமக்காக வைத்திருக்கிற வாக்குத்தத்தத்தை கேட்போமா? ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் எட்டாவது அதிகாரம் ஐம்பத்தி ஆறாவது வசனம். தாம் வாக்குத்தத்தம் பண்ணினபடியெல்லாம் தம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு இளைப்பாறுதலை அருளின கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவர் தம்முடைய தாசனாகிய மோசேயை கொண்டு சொன்ன அவருடைய நல்வார்த்தைகளில் எல்லாம் ஒரு வார்த்தையானாலும் தவறி போகவில்லை. ஹல்லேலூயா. இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் அவருடைய ஜனங்களுக்கு இளைப்பாறுதலை உண்டாக்குகிறார். நீங்க இத்தனை நாள் அவரிடத்துல மன்றாடி கேட்டுக்கொண்டிருக்கலாம், ஜெபித்து கொண்டிருக்கலாம், இல்ல உங்களுடைய அவர் உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்களை நினைத்து, எனக்கு நீங்க இதை செய்வேன்னு சொன்னீங்கல்ல, வருஷம் வருஷம் எனக்கு வாக்குத்தத்தம் தரீங்க, மாதம் மாதம் வாக்குத்தத்தம் தரீங்க, நாள் நாள் ஒவ்வொரு நாளுக்கும் எனக்கு வாக்குத்தத்தம் தரீங்க, ஆனா நான் அதை கேட்கும் போது எனக்கு அது கிடைக்கிறது இல்லை. என்னை சுற்றிலும் நெருக்கம் வந்துகிட்டே இருக்கு, பிரச்சனையில சூழ்ந்து கொண்டிருக்கேன் நான், என்னை சுத்தி பிரச்சனை இருக்கு, நீங்க கொடுக்குற வாக்குத்தத்தம் என்னை மனசு தேற்றுது, ஆனா அது வார்த்தையாகவே இருக்கு, எனக்கு செய்யல, அது இன்னும் காணும், எனக்கு இன்னும் கையில வரல, நான் இவ்வளவு பிரச்சனையில இருக்கேன், கடன் தேவை, கடன் பிரச்சனையில இருக்கேன், உன் கடனெல்லாம் முடிச்சு உனக்கு நன்மையினால் நிரப்புவேன்னு சொன்னீங்க, ஆனா என் கடன் வார்த்தை எனக்கு மனதுக்கு ஆறுதலா இருக்கு, ஆனா என் கடன் பிரச்சனை தீரலையே அப்படின்னு சொல்லி நீங்க மன்றாடி கேட்டுக்கொண்டிருக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், அவருடைய வார்த்தை ஒன்றும் தரையில் விழுவதில்லை. ஆமென். அவருடைய வார்த்தை ஒன்றும் தரையில் விழுவதில்லை. இன்றைக்கு உங்களுக்கு இளைப்பாறுதல் கொடுக்க தேவன் வல்லவரா இருக்கிறார். ஓ, உங்களுக்கு இளைப்பாறுதல் இன்றைக்கு. ஓ, ரெஸ்ட்லெஸ்னஸ், அந்த ரெஸ்ட்லெஸ்னஸ், ஓ எப்ப பார்த்தாலும் எப்போ பார்த்தாலும் ஒரு மாதிரி உங்களுக்கு அது ஒரு இளைப்பாறுதல் இல்லாம ஏதோ ஒன்று அழுத்திக்கிட்டு ஏதோ ஒரு பாரம், ஒன்று போனா ஒன்று, ஒன்று போனா ஒன்று, இன்னொன்று இன்னொன்று இன்னொன்று, இல்லை ஒரே பிரச்சனை இன்னும் ரெண்டு மடங்காகுது, மூணு மடங்காகுது, நாலு மடங்காகுது. தேவன் சொல்லுகிறார், இன்றைக்கு உங்களுக்கு இளைப்பாறுதல் தருகிறார். அவருடைய வாக்குத்தத்தம் இன்று உங்களுக்கு தேவன் பரிபூர்ணமாக்க வல்லவராக இருக்கிறார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாள்ல தகப்பனே, ஓய்வு நாள்ல கூட தகப்பனே, நாங்கள் நீர் கொடுத்த எங்களுக்கு வாக்குத்தத்தங்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கிறோம் இயேசப்பா. நீர் எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்கள் ஏராளம் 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 தகப்பனே. தகப்பனே, நீர் எங்களுக்கு கொடுத்த இந்த ஜீவன், அதுல நாங்க அனுபவிக்கத்தக்கதான நீர் கொடுக்கிற வாக்குத்தத்தங்கள் தகப்பனே, இன்னும் எங்களுக்கு சிலது நடக்காமலே இருக்கிறதுப்பா. நாங்கள் மன்றாடி மன்றாடி மறந்தி சோர்வடைந்து இளைப்பாறுதல் அற்ற நிலைமையில இருக்கிறோம் தகப்பனே. நீர் எங்களுக்கு நீர் கொடுத்த ஒரு வார்த்தையும் தரையில் விழாது தகப்பனே, அதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். இன்று நீங்க எங்களுக்கு அந்த வார்த்தைகளை நிறைவேற்றி கொடுத்து எங்களை இளைப்பாறுதல் அடைய செய்யுங்க. எங்க எங்க எங்களோட மனசு லேசாய் லகுவாய் மாறட்டும் தகப்பனே. அந்த பாரங்கள் தீரட்டும், அந்த பாரங்கள் போகட்டும். நீர் உதவி செய். நீர் இன்றைக்கு வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றி கொடுக்க போற கிருபைக்காக நன்றி. ஓ, உம்முடைய சித்தத்தின் நாட்கள் இருக்கிறதுக்காக நன்றி தகப்பனே. உம்முடைய சித்தத்தில் நீர் செய்கிறேன்னு சொல்றதுக்காக நன்றி. உம்முடைய சித்தத்தின் நாட்களுக்கு நாங்கள் காத்திருக்க எங்களுக்கு உதவி செய். நீர் அப்படியே செய்ய போறதுக்காக நன்றி. எங்களை இளைப்பாறுதல் அடைய செய்ய போறதுக்காக நன்றி. இதோ இன்றைக்கு திருமண நாள், பிறந்த நாள் கொண்டாடுகிற ஒவ்வொருவரையும் உங்க கரத்தில் ஒப்பு கொடுக்கிற தகப்பனை நீர் ஆசீர்வதித்து அபரிவிதமா ஆசீர்வதித்து வழி நடத்தும்படியாக ஜெபிக்கிறேன். நீர் அப்படியே செய்ய போறதுக்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். Praise Lord.